அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அதாவது நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும், அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனை முழுவதும் தீரணும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும், பணம் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்கங்க. இன்றைய நாள் இனி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த நாள் அவ்வளவு சக்தி வாய்ந்த மிகவும் மகத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம என்ன ஒரு வழிபாடு செஞ்சாலும் எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அது இரட்டிப்பு பலனை கொடுக்குங்க. இன்றைக்கி ஏஞ்சல் டே, அதாவது தேவதைக்குரிய நாளாக இருக்குது. கோகுல அஷ்டமி. பொன் பொருள் ஆபரணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கறது மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணு பகவானும் தான். அந்த அளவுக்கு அற்புதமான தெய்வம் பிறந்த இந்த நாளில் இந்த ஒரு வழிபாடை நம்ம செய்வதின் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் மிக விரைவிலே நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீர் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகுது. உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு. அதாவது இது பிரார்த்தனைக்கு மட்டும் கிடையாதுங்க. அல்ல அல்ல குறையாத அளவுக்கு பணம் உங்களை தேடி வர்றதுக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மிக அவசர சூழ்நிலைக்காக பணம் தேவைப்படும். அந்த பணம் கிடை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் செய்யலாம். அதே போல் வருடம் முழுவதும் இல்லை, வாழ்நாள் முழுவதும் பணம் உங்ககிட்ட தேடி வந்து கொண்டே இருக்கணும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய நாளில் பண்ணும்போது நான் சொன்ன அனைத்துமே உங்களுக்கு நடக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. இன்றைக்கி உங்களால் பூஜை பண்ணாலும் பண்ண முடியாவிட்டாலும் இதை எல்லாரும் தாராளமாக பண்ணலாம். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை யார் வேண்டுமென்றாலும் பண்ணலாம். இன்று இரவு எட்டு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா கண்ணாடி கிளாஸ் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. சப்போஸ் கண்ணாடியால் ஆன பொருட்கள் இல்லைன்னா பித்தள் இல்லைன்னா வந்து செம்பு இருக்குது பாருங்கள், அதில் இருக்கிற கிளாஸு இல்லைன்னா ஏதாவது ஒரு பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். சில்வர், பிளாஸ்டிக் இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இரவு எட்டுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது டைம் கிடைத்தாலும் சரி இதை நீங்கள் செஞ்சிடுங்க. அதாவது அந்த கண்ணாடி பவுலு இல்லைன்னா கிளாஸில் தண்ணீர் முழுக்க பிடிச்சிடுங்க. எச்சில் படாத தண்ணி, சுத்தமான தண்ணி பிடிச்சிடுங்க. இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் இந்த கிருஷ்ண பகவானுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த திரவியங்கள் கிருஷ்ண பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வாசனை திரவியங்கள் பார்த்திங்கன்னா பொன் பொருள் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த திரவியங்களுக்கு உண்டு. அதனால் உங்கள் வீட்டில் வந்து ஜவ்வாது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு சிட்டிகை அந்த தண்ணீரில் ஜவ்வாது போடுங்க. பன்னீர் இருக்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அற்புத பலனை கொடுக்கும். பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து தரும். ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்த வாசனை திரவியங்களில் பன்னீரும் ஒன்று. அதனால் அந்த பன்னீர் இருந்ததுன்னா ஒரு சொட்டு இல்லைன்னா ரெண்டு சொட்டு அந்த தண்ணீரில் சேர்த்துடுங்க. சப்போஸ் உங்ககிட்ட பன்னீர் இல்லாத பட்சத்தில் ரோஸ் இருக்குது பாருங்கள், அதாவது பன்னீர் ரோஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ரெட் கலரில் இருக்கிற ரோஸ்லேருந்து ரெண்டு மூணு இதழ்களை அந்த தண்ணீரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் பன்னீரும் உங்கள் வீட்டில் இருக்குது, ரோஸும் இருக்குன்னா இது ரெண்டுத்தையும் தாராளமாக அந்த தண்ணீரில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரே ஒரு துளசி இலை. அடுத்தது பார்த்திங்கன்னா சின்னதாக கொஞ்சம் பச்சை கற்பூரம், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதில் ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் இல்லைனாலும் இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கிடச்சா கூட அந்த தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்துட்டு அதை அந்த தண்ணீரை அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர் பார்த்திங்கன்னா பீஜ மந்திரத்தோட கலவைங்க. அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான நம்பர்ஸுங்க. இது பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் இந்த நம்பர்ஸை நம்ம பயன்படுத்தும் போது அதீத பலன் தரக்கூடியது. ஏன்னா இந்த நாளில் பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம கேட்டதும் கிடைக்கும். நம்ம என்ன ஒரு காரியத்துக்காக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுறோமோ அது நிச்சயமாக நமக்கு அது கிடைத்தே தீரும். அதனால் ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்டேஷ்னரியில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு போக நேரம் இல்லைன்னா ஒயிட் கலர் பேப்பரில் மஞ்சளில் கொஞ்சம் தண்ணீர் கலந்து அதை அந்த பேஸ்ட்டை வந்து அந்த பேப்பர் முழுவதும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா அது வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எழுத ஆரம்பிச்சுக்கோங்க. அதாவது இந்த மஞ்சள் நிற பேப்பரில் ரெட் கலர் பெண்ணால் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சி அதுக்குள்ளே இந்த நம்பர் நம்பரை எழுதுங்க. இந்த வீடியோவை நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய சகோதரிகளுக்கு கை கொடுத்த ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பருடைய கலவைகள் தான் இது. இந்த நம்பரை பார்த்து தப்பு இல்லாமல் கரெக்டாக நான் எப்படி எழுதியிருக்கனோ அதே போல் எழுதிக்கோங்க. இந்த பேப்பரோட நான்கு மூலைகளிலும் ஸ்ட்ரீம் அப்படின்ற இந்த மந்திர எழுத்தை எழுதுங்க. நடுவுலையுமே ஸ்ட்ரீம் அப்படின்றத எழுதுங்க. இப்படி எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, சப்போஸ் உங்களுக்கு வருடம் முழுவதும் பணம் வரணும், நீங்கள் என்ன வேண்டும் என்றாலும் கேட்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு விடை தெரியணும், நல்ல வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், சப்போஸ் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் வேண்டும், உடம்பில் இருக்கிற நோய்கள் தீரணும், இது போல் எதற்கு வேண்டும் என்றாலும் இதை நீங்கள் அந்த தண்ணீரை கையில் வச்சுட்டு சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டாலும் அந்த அமௌண்ட்டை மனசில் நினச்சிட்டு இந்த தண்ணீரை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ரோஜா இதழ்கள் போட்டு வச்சுருக்கீங்க பாருங்கள். அந்த தண்ணீரை கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன வேண்டும் என்றாலும் கேட்கலாம். இது பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகரித்து தரக்கூடிய அற்புதமான நம்பர்ஸ். அதனால் பண தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யும். அதனால் உங்களுக்கு பணம் எவ்வளோ வேண்டுமோ, அதாவது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுறதும் கேட்கலாம். இல்லைன்னா வருடம் முழுவதும் எனக்கு பணம் என்னை தேடி வரணும், நான் நல்ல ஒரு செல்வந்தராக இருக்கணும், நீங்கள் எதிர்பார்த்த சேலரி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களே, எனக்கு மாதம் மாதம் ஒரு இருபதாயிரம் வருமானம் வரணும், நல்ல ஒரு சம்பளம் எனக்கு கிடைக்கணும், என் வீட்டில் வந்து பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படணும், வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கு தட்டுப்பாடு இல்லாமல் நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோட பணம் என்னை தேடி வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனசில் உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாம் சொல்லி முடிச்சிடுங்க. அந்த கையில் நீங்கள் தண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை பார்த்து சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணீரை பார்த்து நீங்கள் என்னென்னலாம் கேட்டீங்களோ அது அனைத்தும் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரங்க. லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்தி அற்புதமான மந்திரம். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம. இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த பேப்பரில் நம்பர்ஸ் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள். அந்த பேப்பரை உங்கள் பூஜை ரூமில் கிருஷ்ணருடைய ஃபோட்டோ சிலை இருந்ததுன்னா அதுக்கு கீழே அந்த பேப்பரை வச்சு இதுக்கு மேலே இந்த தண்ணீரை வச்சிடுங்க. வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தீங்கன்னா வெளியில் எந்த இடத்துல நீங்கள் இதை செய்கிறீங்களோ அங்கே ஏதாவது ஒரு வடக்கு பக்கம் இல்லைன்னா ஒரு கிழக்கு பக்கமாக பார்த்த இடத்துல இந்த தண்ணீரை வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் ஏந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு அந்த தண்ணீரை நீங்களும் குடிக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். அதே போல் கொஞ்சம் தண்ணீரை கால்படாத இடமா பார்த்து வீடு முழுக்க தெளிச்சிடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக கட்டுக்கடங்காத பணவரவு ஏற்படும். அதனால் நம்பிக்கையோடு இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்ததுன்னா இதை நீங்கள் டெய்லியுமே செய்ய ஆரம்பிக்கலாம். நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நன்றி.